ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதே ஜெய குரு பிரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ஆனி மாத பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதம் வந்து திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால திருவோணம் மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்கள் பரிகாரம் பண்ணிக்கணும் என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆணி மாதம் பிறக்குது இல்லையா அன்னைக்கு காலையில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம் சென்று ஏழை ஏழை எளியர்களுக்கு வஸ்திர தானம் கொடுக்கணும் செருப்பு தானமாக கொடுக்கலாம் அதே மாதிரி வந்து குடிக்கிறதுக்கு ஜலம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இது மாதிரி ஏதாவது அன்னதானம் இது மாதிரி ஏதாவது ஒன்று உங்களால் என்ன முடியுமோ அதை ஒன்று ஏழை எளியர்களுக்கு தானமாக கொடுக்கலாம் தானம் கொடுக்கறது எந்த வகையிலும் நமக்கு தொடர்பு இல்லாத மனிதர்கள் நமக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஸோ தெரியாத நபர்களுக்கு தான் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ கொடுக்கவே கூடாது ஸோ தானத்தை தானத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு கொடுங்க இந்த தானம் கொடுக்கறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வருமானத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் நல்ல நிரந்தரமான வருமானம் வரும் அதே மாதிரி நீண்ட ஆயில் கிடைக்கும் விபத்து கண்டம் அகால மரணங்கள் இதெல்லாம் தவிர்க்கப்படும் இதில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷத்தை போக்கும் அது மட்டும் இல்லாமல் வருடம் முழுவதுமே நல்ல வருமானமும் ஐஸ்வர்ய பிராப்தமும் கிடைக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரங்க ஆனி மாதம் பிறக்கிற அன்னைக்கு காலையில் இந்த பரிகாரத்தை செஞ்சிருங்க போதும் பொதுவாகவே இந்த மாதம் வந்து மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு எப்படினா ஆறாம் இடத்துல கிரகங்கள் நல்ல வலுத்து இருக்கு அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் திக் இருக்கு இந்த ஒரு கிரகம் வந்து திக்பலம் அடையிறது அந்த மாதம் முழுவதுமே நமக்கு மனநிலை நல்ல லேசா வச்சிருக்கக்கூடிய அமைப்பு நல்ல புது புது விஷயங்கள் நடக்கிறது மங்களகரமான சுபமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கெல்லாம் ஒரு கிரகம் திக்பலத்தில் இருந்தால் இருந்தா மட்டும்தான் நடக்கும் அப்படி உங்களுக்கு என்ன கிரகம் திக் பலமா இருக்கு உங்களுக்கு ராஜ்ய கொடுக்கக்கூடிய சுக்கரன் அதாவது ஐந்து குடையரும் அவர்தான் மகர ராசியை பொறுத்தவரைக்கும் ஐந்துக்கும் பத்துக்கும் அவர் தான் அதிபதி அந்த அதிபதி வந்து நாலாம் இடத்துல உங்களுக்கு திக்பலமாகிட்டார் சரிங்களா இது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அதே மாதிரி சனி இவ்வளோ நாளும் ஏழரை சனியுடைய பாதிப்பு இருந்திருக்கும் அந்த ஏழரை சனியெல்லாம் போயிடுச்சு ஆறாம் இடத்துல நல்ல குரு இருக்கார் பன்னெண்டு குடை வர்றது ஆறில் இருக்கார் குரு இருக்கார் புதன் இருக்கார் சூரியன் இருக்கார் அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்குது இதுதான் வந்து இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை உங்களுக்கு சுக்கரன் திக்பலம் அடைஞ்சிருக்கிறதே நிறைய நல்ல அமைப்பு நிறைய பேருக்கு இந்த வீடு கட்டக்கூடிய கனவுகள்லாம் இருக்குல்ல அவங்களுக்குலாம் இந்த மாதம் நிறைவேறும் ஒரு வீடு அமையும் வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு இப்போ ஸ்டார்ட் உண்டான விஷயங்கள் நடக்கும் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் உத்தியோக ரீதியாக சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்க போகுது இந்த மாதம் வந்து ஆணி மாதம் வந்து உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் நல்ல சிறப்பாக தான் இருக்கு ஏன்னா தொழில் காரகன் அதாவது தொழில் காரகன் சனி அவரும் நல்லா இருக்காரு குருவோட வீட்டில் இருக்காரு அதே மாதிரி தொழில் ஸ்தானாதிபதி சுக்கரன் திக் பலம் அடைஞ்சிருச்சு அப்போ புதுசாக இந்த மாதம் தொழில் தொடங்கலாம்மா தொடங்கலாம் தொழில் ஏற்கனவே தொடங்குறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கு நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய மாதம் தான் தொழிலில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வரும் பெரிய ஆர்டர் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அடைகிறது தொழில் மூலியமாக நல்ல லாபமும் நிரந்தர வருமானத்தையும் ஈட்டுறது உங்களுடைய சர்வீஸ் போய் நிறைய பெரிய பெரிய ஆர்டர் வரது இந்த இருக்கும் உங்களுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்புகள் இருக்கு தொழிலுக்காக கடன் கிடைக்கக்கூடியது ஏற்கனவே தொழிலுக்காக வாங்கின கடனை அடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிகழும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புது புதிய முயற்சிகள் பண்ணுங்கள் உங்களுடைய பா இது உங்களுடைய ஹையர் லெவலில் இருக்கவங்க ஹெட் ஆஃபீஸில் இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும் ப்ரொமோஷன் கிடைக்கும் உங்களுடைய உழைப்பு அங்கீகரிக்கப்படும் நீங்கள் எவ்வளோ வேர்வை சேர்ந்து கஷ்டப்பட்டு எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கீங்களோ அத்தனைக்கும் பலாபலன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா குருவும் புதனும் சேர்ந்துருக்காங்க புத்திசாலித்தனமாக உழைங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடுவீங்க பொதுவாகவே மகர ராசிக்கு இது என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு அதிர்ஷ்டகரமான தான் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கார் கேதுவோடு சேர்ந்துருக்கார் அதனால் வண்டி வாகனங்களில் போக மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க போதும் கேதுவோடு சேர்ந்துருக்கும் போது பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எலும்பு மஜ்ஜை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது கவனமாக இருக்கணும் நீங்கள் வந்து பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அடுப்பில் இது எதாவது இது பண்ணுறீங்க எலக்ட்ரிக் சாதனங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட கவனமாக இருக்கணும் தீக்காயங்கள் ஆகிறது அதே மாதிரி வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது நீங்கள் வந்து மெதுவாக தான் ஓட்டுவீங்க ஆனால் ஆப்போசிட்டில் வரவேன் உங்கள் மேலே மிஸ்டேக் இல்லைனாலும் அவன் வந்து எதாவது பண்ணிட்டான்னா அது அதுவும் நமக்கு தானே பிரச்சனை ஸோ அதனால் கவனமாக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம் பொதுவாகவே வந்து உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது நிறைய பேர் வந்து இந்த ப்ரைவேட் கம்பெனியில் ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்க இருக்கிறவங்கெல்லாம் வெளிநாடுக்கு போய் உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு வெளியூர் போகிறதுக்கு உண்டான அமைப்பு வெளி மாநிலம் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது ஆனால் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்குது ஒரு சிலர்லாம் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிச்சின்னா கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க மிகப்பெரிய லெவலில் அது உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியவே மாற்றி விட்டுரும் நல்ல பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி விடும் பொதுவாக குருநாதர் வழிபாடு பண்ணிக்கோங்க யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க யாருக்காவது கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மாதம் வந்து உருண்டை இருக்குல்ல மண்ட வெல்லம்னு சொல்லுவாங்கல்ல அந்த உருண்டை வெல்லத்தை வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு உருண்டை வெல்லத்தை வாங்கி புதன் கிழம வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணி வியாழக்கிழமை யானைக்கு கொடுத்துருங்க இது வந்து ஒரு தாந்த்ரிக பரிகாரம் வெள்ளத்தை மண்ட வெள்ளத்தை யானைக்கு வியாழக்கெழமை கொடுங்க ஏன்னால் குரு ஆறில் இருக்கார் இப்போ இந்த கடன் அடைஞ்சிடும் ஏன் இந்த மாதம்னா ஆனி மாதமும் போகுது அது மட்டும் இல்லாமல் புதன் இருக்கார் ஸோ அதனால் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது தயவு செய்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க கடன் வந்து படிப்படியாக குறையிறதுக்கு உண்டான இதுதான் வந்து வியாழக்கெழமை இந்த மாதம் மட்டும்தான் மற்ற மாதம் கிடையாது இந்த மாதத்தில் செய்ய அது பழிக்கும் உங்களுக்கு ஏன்னா ஆறாம் இடம் போது ஒரு பரிகாரத்தை செய்யும்போது உண்டான விஷயங்கள் பிராப்தங்கள் உடனடியாக கிடைக்குங்க ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இப்போ வெளிநாடு வெளிமாநிலங்கன்னு சொன்னால் அதாவது வந்து அஷ்டமத்தில் வந்து இருக்கனால சில பேருக்கு மட்டும் பிடிக்காத இடத்துல வேலைக்கு தூக்கி போட்டுருவாங்க அந்த மாதிரி அமைப்பும் இருக்குது ஆனால் அது சீக்கிரமாக மாறிடும் ஆனால் வேலைங்கிறது மாற்றம் இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் வந்து உங்களுக்கு உறுதியாக உண்டு அதே மாதிரி சர்வீஸ் படிச்சிட்டு இருக்கீங்க கவர்மெண்ட் வேலைக்காக படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல மாதம் நல்ல வாய்ப்புகள் வரும் அதே மாதிரி நல்ல நியூஸ் வரும் நீங்க எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிருந்திங்கன்னா நல்ல மார்க் எடுக்கிறது செலக்ட் ஆகிறது இது மாதிரிலாம் இருக்கு யூ யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களுக்குலாம் வந்து செலக்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு பொதுவாகவே அரசாங்கத்துல ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு நாலாம் இடம்ங்கிறது பதவி ஸ்தானம் அந்த ஸ்தானத்தில் சுக்கரன் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்காரு அதனால உறுதியாக வாய்ப்புகள் உண்டு கவலைப்படாதீங்க அதே மாதிரி அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானமும் பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து செவ்வாயும் கேதும் சேர்ந்துருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் வராமல் அனுசரித்து செல்லணும் ஏன் ரெண்டாம் இடத்துல ராகு குடும்ப ஸ்தானத்தில் இருக்குது வருமானத்தை ராகு அதிகப்படுத்தி கொடுத்துருவார் ஆனால் குடும்பத்தில் ஒற்றுமையை வந்து குறைச்சிடுவாரு அண்டர்ஸ்டாண்டிங் வராம மாதிரி பேசுறது பேச்சுனால ஆத்திரம் அடையிறது இதெல்லாம் இது பண்ணிடுவாங்க அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கோர்ட்டு கேஸு போகிறவங்களுக்குலாம் டைவர்ஸ் உடனே கை மேலே கொடுத்துருவாங்க தை சேதம் அந்த மாதிரி பண்ணாதீங்க ஆல்ரெடி ரொம்ப பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கு மாதம் தான் இந்த மாதமாக இருக்குது அஷ்டமத்தில் கிரகம் அப்படி இருக்குது ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் பார்த்துக்குங்க சர்ஜரி அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் வருது அதனால் கவனமாக இருங்க செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அதனால் கவனமாக இருங்க ஒரு சிலருக்கு வந்து கர்ப்பபை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட கா காமிச்சு ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் சுக்கரன் திக்வலமாக இருக்கும்போது சினிமா துறையில் இருக்கிறவங்க யாராவது மகர ராசியில் இருந்தால் மிகப்பெரிய லெவலில் யோகம் உங்களுக்கு எவ்வளோ கெட்ட பேர் இருந்தாலும் ஒரே செகண்டில் மறைஞ்சு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி ஆயிரும் இந்த வளர்ச்சி வந்து பிரம்மாண்ட வளர்ச்சியாக இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு அஷ்டமத்தில் கேது இந்த கேது ராகுலாம் வந்து சினிமா துறையில் இருக்கவங்க கலைத்துறை வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்கள வளர்த்து விடும் சுக்கரனும் சினிமா துறை தான் சுக்ரன் தலம் அடைகிறாரு அதுவும் கேதுஓடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்போ வந்து என்னன்னா மிகப்பெரிய லெவல்ல பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைச்சிரும் ஆல்ரெடி சினிமா துறையில் இருக்கிறவங்க ஆல்ரெடி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் விருதுகள் கிடைக்கும் மிகப்பெரிய லெவல்ல விருதுகள் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் நல்ல காசு பணம் சேர்த்தக்கூடியது கூடியது பெரிய பெரிய வாய்ப்புகள் வர்றது இந்த மாதிரி இதெல்லாம் சூப்பராக இருக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கும் சூப்பர் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு விரும்பின இடத்துல வேலை கிடைக்கிறது நீங்க நினைச்ச விஷயங்கள் தேடி வரது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு அவங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலை அது உங்களுக்கு நிறைய அனுபவிக்கிறது புது மனிதர்களுடைய தொடர்பு இது அரசாங்கத்துறையில் இருக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு மகர ராசிக்கு இந்த மாதம் வீடு வாங்கக்கூடியது வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாக அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி ஆனால் அந்த காசு பணம் வரதெல்லாம் ஒரு கெட்ட பேரோட தான் வரும் ஆனாலும் அந்த காசு பணத்தை வச்சு தான் அடுத்தது செலவு பண்ண முடியும் பொதுமக்கள் கிட்ட நல்ல ஆதரவுகள் கிடைக்குது திக்பலமா இருக்கனால ஒரு ஈர்ப்பு உங்களை பார்த்தா மக்களுக்கு பிடிக்கிறது இந்த வசிய சக்தி வந்து நல்லா இருந்தா தான் பொதுமக்களுக்கு உங்களை முகத்தை பார்த்தா ஐயோ இவர் ரொம்ப நல்லவர் இவர் தான் நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் சுக்கரன் வந்து நல்லா இருக்கணும் உங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க உங்களை ப்ரமோஷன் பண்ணிக்கோங்க புதன் ஆறாம் இடத்தில் இருக்கு தலைமையிடம் உங்களை அங்கீகரிக்கும் தலைமையிடம் ஒரு நல்ல பதவியை கொடுக்கும் பதவி ஸ்தானம் வலுத்திருக்கு அதனால பதவி கொடுக்கும் அதனால இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பொதுவாகவே வந்து படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது படிப்பில் நல்ல முன்னேற்றம் உயர்கல்விக்கெல்லாம் இது ரொம்ப நல்லா இருக்குது வேலைக்காக யாராவது வேலை இல்லாமல் வேலைக்காக ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதம் கட்டாயம் ஒரு வேலை கிடச்சிரும் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் அதுக்கு தான் நான் பரிகாரம் சொல்லியிருக்கேன் உங்களோட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் பொதுவாகவே வந்து உங்களுக்கு நல்ல யோகம் கொடுக்கணும் அப்படின்னா இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு குருவோடைய வழிபாடு பண்ணுங்கள் அது நல்ல யோகத்தை கொடுக்கும் பொதுவாக மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு பொருளாதார வாழ்க்கையும் ரொம்ப நல்லாயிருக்கு இருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்